கிரியேட்டிவிட்டி. பொதுவாக ஆக்கத்திறன் எவ்வாறாக உருவாகிறது அப்படின்னு பார்க்கும்போது சிந்தனையின் அடிப்படையில் ஆக்கத்திறன் உருவாகுது. அடுத்து நம்ம கேள்வி என்னென்னா, சிந்தனையிலே என்ன வகையான சிந்தனையாக இருந்தால் ஆக்கத்திறன் உருவாகும் அப்படின்னா விரி சிந்தனை. பொதுவாக நம்ம பார்க்கப்படும் போது மாணவர்களிடையே குவி சிந்தனை அல்லது விரி சிந்தனை இருக்கலாம். சில மாணவர்களுக்கு இரண்டு விதமான சிந்தனையும் கூட இருக்கலாம். அப்போ குவி சிந்தனை உடையக்கூடிய மாணவர்கள் எல்லாம் நம்ம நுண்ணறிவு படைத்தவர்கள் என்றும், விரி சிந்தனை கொண்ட மாணவர்களை ஆக்கத்திறன் என்றும் நாம் குறிப்பிடுகிறோம். ஆக்கத்திறனை தமிழ் படுத்துகிறோம் கிரியேட்டிவிட்டியை. அது தமிழில் படைப்பாற்றல் அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் நீங்கள் பார்க்கலாம், படைப்பாற்றல் வந்து மிக முக்கியமானதாக நம்ம கருதப்படுகிறது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் அமெரிக்க உளவியல் அறி அறிஞரான கில்ஃபோர்டு, கேள்வி கேட்கலாம், கில்ஃபோர்டை கேட்கலாம். கில்ஃபோர்டு யார் அப்படின்னாக்கா, நம்ம ஏற்கனவே நுண்ணறிவு பற்றி படிக்கப்படும் போது ஸ்ட்ரக்சரல் இன்டெலிஜென்ஸ், கட்டமைப்பு நுண்ணறிவு கோட்பாடு அப்படின்ற கோட்பாட்டை சொன்னது இவர் தான். Or three dimension intelligence theory அப்படின்னு படிச்சிருப்போம். முப்பரிமாண நுண்ணறிவு கோட்பாடு, அதை சொன்னவர் தான் கில்ஃபோர்டு. அப்போ கில்ஃபோர்டு என்றவர் என்ன பண்ணார்னா, உளவியல்ல ஆக்கத்திறன் என்ற சொல்லை பயன்படுத்தினார். நம்ம டெட் எக்ஸாமில் ஆர் பிஜிடிஆர்பியில் என்ன கேட்கலாம் அப்படின்னா, ஆக்கத்திறன் என்ற சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்தியது யார் அப்படின்னா கில்ஃபோர்டு அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம். நெக்ஸ்ட்டு, ஆக்கத்திறன் என்பது சிந்தனையில் வேகம். நம்ம சிந்தனை இருக்குனாக்கா ஏதோ யோசிச்சுட்டே இருக்கிறேன். ஒரு குழந்தைகிட்ட நம்ம ஒரு வினாவை கேட்ட பிறகு அந்த குழந்தை ரொம்ப நேரம் யோசித்து பதில் சொல் பதில் சொல்கிறான் அப்படின்னாக்கா அதை நம்ம ஆக்கத்திறனில் கொண்டு வர முடியாது. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, சிந்தனையில் ரொம்ப வேகம் இருக்கணும். அதுக்கப்புறமா ஃப்ளெக்சிபிலிட்டி, நெகிழ்ச்சி இருக்கணும், சிந்தனையில் நெகிழ்ச்சி இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதுமை. திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா நாவல்ட்டி திங்கிங் அப்படின்னு சொல்லுவோம், சிந்தனையில் புதுமை. இந்த மூன்று திறன்களும் இருக்கக்கூடிய மாணவனை ஆக்கத்திறன் அல்லது படைப்பாற்றல் மாணவன் அப்படின்னு ஒரு பொருள் வந்து சொல்லப்படுகிறது. அப்போ பாருங்கள், பொதுவாக நம்ம சிந்தனை அப்படின்னு சொல்லும்போது விரி சிந்தனை கொண்ட மாணவர்களை ஆக்கத்திறன் பெற்ற மாணவர்களாக நாம் குறிப்பிடுறோம். அதில் இந்த சிந்தனையில் வேகம், அதுக்கடுத்தது சிந்தனையில் நிகழ்ச்சி, சிந்தனையில் புதுமை. என்ன சிந்தனையில் புதுமை அப்படின்னா ஆக்க சிந்தனை, விரி சிந்தனையில் புதுமை, விரி சிந்தனையில் நிகழ்ச்சி, விரி சிந்தனையில் வேகம். அடுத்ததாக ஆக்கத்திறன் உடையவருக்கு நுண்ணறிவு உடையவராக இருப்பர். பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த மாணவனுக்கெல்லாம் ஆக்கத்திறன் இருக்கோ அந்த மாணவர்களுக்கெல்லாம் நுண்ணறிவும் இருக்க வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் அதே மாதிரி நுண்ணறிவு படைத்த மாணவர்களுக்கு ஆக்கத்திறன் படைப்பாற்றல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் டாரன்ஸ் என்பவர் ஆக்கத்திறன் சோதனைகளில் துணை சோதனைகளாக மொழி சோதனை, மொழியில்லா சோதனை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படின்றது தான் ஆக்கத்திறனினுடைய பொருளில் நம்ம பார்த்துருக்குறோம். அதற்கு அடுத்ததாக